15 நிமிஷத்தில் வாயில் போட்டதுமே கரையிற மாதிரியான சூப்பரான பால்கோவா ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டிலையே செஞ்சிடலாம். Hello friends, welcome to Ujjainima cookings. நார்மலாக நம்ம பால்கோவா செய்கிறதுனா ரொம்ப டைம் எடுக்கும். மோர் தென் ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலாம், 45 மினிட்ஸ் வரைக்கும் ஆகலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி 15 நிமிஷத்தில் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தில் அரை கப் ரவா எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்தில் ரவையை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சின பால் தான். எடுத்து அதையும் இன்னொருக்கா லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். ஏன்னா இது ஏற்கனவே நல்லா கொதித்து காய்ச்சி வச்ச பால் தான். பால் கொஞ்சமாக சூடானதுக்கப்புறமா ஒரு அரை கப் சர்க்கரை போட்டிருக்கேன். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்தா பால் திரண்டுரும். அதனால நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். அந்த சர்க்கரை கரையிறது வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கட்டி எதுவும் விழாத மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கட்டி விழுந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது பால்கோவா. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அந்த வெறும் பால்லையே ரவை நல்லா வெந்து வரணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிளறினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வெந்து வரும் ரவா. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வாசனைக்கு எதுவும் தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி இல்லைன்னா ஏதாச்சும் போட்டுக்கலாம். நல்ல பால்லையே நின்று வேகட்டும். ஆனால் அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க, கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
இப்படி செய்கிறது 15 மினிட்ஸ்லேயே முடிஞ்சிரும். நார்மலாக கடையில் வாங்குறது மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரவை நல்லா திக்காக இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை கப் பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். அந்த பால் பவுட்ரை அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதையும் எந்த ஒரு கட்டியுமே விழாத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பால் பவுட்ரும் இப்போது ரவை கூட சேர்ந்து நல்லா வேகட்டும் ஒரு 2 மினிட்ஸ். கட்டி எதுவுமே விழாமல் நம்ம கிண்டுறது தான் நமக்கு இதில் ஒரே வேலை. மற்றபடி இதில் பார்க்குறதுக்கு வேலையே இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம்.
பால் பவுட்ரு கூட பால் ரவை எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து சூப்பரான ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போவே சாப்பிட்லாம் போல் தோணுது. இந்த மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. கை விடாமல் கிளறி சட்டியில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். கடைசியாக 2 ஸ்பூன் நெய் விட்டு அந்த நெய்யும் எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மாவை இதில் போட்டுடலாம். இதில் போட்டு ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் அகப்பை வச்சே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் எல்லா இடமுமே அது பரவுற மாதிரி.
நல்லா செட் பண்ணதுக்கப்புறமா ஒரு வாழை இலை நான் எடுத்திருக்கேன். எடுத்து அதில் அப்படியே இந்த பாத்திரத்தை கமத்தி தட்டிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதில் நான் டெக்கரேஷனுக்காக பாதாம் வச்சுருக்கேன். பாதாம் வச்சுட்டு அதை நைஃப் எடுத்து சூப்பராக கட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதை டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இது பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.